பசியிலிருந்து விடுதலை, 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 பயத்திலிருந்து விடுதலை, வெல்லட்டும், வெல்லட்டும். SDPI மசூதி எரிப்பு போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும். எதிரானது, எதிரானது. வக்ஃப் திருத்த சட்டம் அரசியலமைப்புக்கு எதிரானது. ஒன்றிய அரசே, மோடி அரசே, திரும்ப பெறு, திரும்ப பெறு. வக்ஃப் திருத்த சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு. ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். அரசியலமைப்புக்கு எதிரான வக்ஃப் திருத்த சட்டத்தை ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். எங்கள் உரிமை, எங்கள் உரிமை. வக்ஃப் என்பது முஸ்லிம்களின் அடிப்படை உரிமை. விட்டு கொடுக்க மாட்டோம், விட்டு கொடுக்க மாட்டோம். அங்குலம் கூட நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். எதிர்த்து நிற்போம், எதிர்த்து நிற்போம். ஏழை எளியோர் நலனுக்கு எழுதி வைத்த சொத்துக்களை எடுக்க நினைக்கும் எத்தர்களை எதிர்த்து நிற்போம், எதிர்த்து நிற்போம்.
இன்றைய தினம் இரு அவைகளிலும், நாடாளுமன்றத்தினுடைய இரு அவைகளிலும் மத்திய பிஜேபி மோடி அரசினால் கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய வக்பு திருத்த சட்ட மசோதா 2024 இந்திய அரசியலமைப்புக்கு எதிரான ஒரு சட்டம் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் இரு அவைகளிலும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இது குறிப்பாக இந்திய முஸ்லிம்களுடைய அடையாளங்களையும் இருப்புகளையும் தகர்த்து எறிவதற்கான சூழ்ச்சி மிக்க ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு திருட்டு சட்டம் என்பதாக இந்திய சமூகத்தில் உள்ள அனைத்து சமூக மக்களும் நம்பக்கூடிய அதே நேரத்தில் இது திட்டமிட்டு முஸ்லிம் சமூகத்தை வஞ்சிக்கக்கூடிய ஒரு கேவலமான கீழ்த்தரமான சட்டம் என்பதை நாங்கள் இந்த மத்திய அரசுக்கு உணர்த்த இருக்கின்றோம். அதே போல மத்திய அரசு இந்த சட்டத்தை உடனடியாக திரும்ப பெறும் வரை, உடனடியாக திரும்ப பெறும் வரை எப்படி விவசாயிகளுக்கு எதிரான 3 வேளாண் சட்டங்களை கொண்டு வரும் பொழுது ஒரு இன்ச்சு கூட நாங்கள் இந்த சட்டத்தை விட்டு பின்வாங்க மாட்டோம், வாபஸ் பெற மாட்டோம் என்று இன்றைக்கு பிரதமர் மோடி அன்றைக்கு அறிவித்தாரோ அதே போன்ற இப்பொழுதும் அதே நிலையில் அவரை கையில் எடுத்தார் என்று சொன்னால், அன்றைக்கு அந்த சட்டத்தை வாபஸ் பெறுவதற்காக வேண்டி ஒட்டுமொத்த விவசாயிகளும் தேசத்தில் உள்ள குடிமக்களும் ஒரு அணியில் நின்று போராடி அந்த சட்டத்தை பின்வாங்க வைத்தார்களோ, அதற்கு கொஞ்சமும் குறைவில்லாமல், அதற்கு சற்றும் குறையாமல் இந்த சட்டம் பாராளுமன்றத்தினுடைய இரு அவைகளிலும் திரும்ப பெறும் வரை ஒட்டுமொத்த சமூகத்தையும் ஜனநாயக சக்திகளையும் ஒன்று திரட்டி போராடுவோம், போராடுவோம் என்று கூறிக்கொண்டு இந்த சட்ட நகலை எரிக்கக்கூடிய, இந்த சட்ட நகலை கிழித்தெறியக்கூடிய இந்த போராட்டத்தை இன்றைய தினம் தமிழகம் தழுவிய அளவில் SDPI கட்சி முன்னெடுத்திருக்கிறது. இந்த நிகழ்வுக்கு ஒட்டுமொத்த ஜனநாயக சக்திகளும் ஆதரவு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ஜெய் SDPI.